வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முயல் வளர்ப்பை பற்றி வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முயல் வளர்ப்புக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆள்லாம் கிடையாது. இப்போ ஒரு 6 மாதமாக வளர்த்திட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம், அதாவது அந்த மொதல் 3 மாதம் வளர்த்துனது பார்த்தீங்கன்னா சும்மா அதை பற்றி பேசிக்கே தெரியாமல் தன்னைப்பால வாங்கிட்டு வந்துட்டு தன்னைப்பால வளர்த்திட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு 6 மாதமாக தான் பார்த்தீங்கன்னா தெளிவாக எப்படி பண்ணணும், எப்படி கூண்டு அடிக்கணும், அதுக்கு என்ன தீனி கொடுக்கணும், அதுக்கு எப்படி ட்ரிங்கர் வைக்கணும், எப்படி ஃபீடு வைக்கணும், அதுக்கு எந்த மாதிரி மேட் பண்ணணும், எந்த மாதிரி குட்டி போடும்போது அதுக்கு நம்ம என்ன ப்ரிகாஷன் பண்ணணும், அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணியிருக்கோம். பண்ணதுக்கப்புறமேட்டு சக்ஸஸ் தான். நம்ம எப்படி என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முயலுக்கு வந்து இந்த மாதிரி தனி கேஜ் தான் அடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 10 அடி நீளம், 3 அடி அகலம். அதாவது ஒரு இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 10 முயல் வச்சுருக்கேன். அதாவது 10 ரேக் இருக்குது. இந்த ரேக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா 2 அடி, இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி இது வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிப்பிள் சிஸ்டம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். முயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வேணுங்கிறப்ப அதை குடிச்சிக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நிப்பிள் சிஸ்டமே போட்டு அதுலேருந்து தண்ணி குடிக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொரு டைமும் தண்ணி வச்சோம்னாலும் கமுத்தி விட்டுரும், இல்லை உள்ளே ஏதாச்சும் யூரின் மோஷன் ஏதாச்சும் போச்சுனாலும் வேஸ்ட்டாக போயிடும், தண்ணி வேஸ்ட் ஆகிடும், நம்ம அடிக்கடி மாற்ற முடியாது, சிரமம். இதாக இருந்துச்சுன்னா பாருங்கள், அங்கே ஒரு டேங்க் ஒன்று வச்சுட்டோம். அந்த டேங்க்லேருந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டோம். கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா அதே குடிச்சிக்குது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தீவனம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம் கீழே இதில் தீனி போட்டோம்னா, இந்த தொட்டியில் போட்டோம்னா இது கீழே தள்ள மாட்டேன், ஏன்னா தொட்டி வெயிட்டாக இருக்குது. அதே சப்போஸ் இந்த தட்டில் வைக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக பறித்து கீழே தள்ளிடுது, வேஸ்ட் பண்ணிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நான் எது வந்து ரொம்ப பறித்து கீழே தள்ளுதோ அதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி தொட்டி வச்சுட்டேன். நார்மலாக சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் முயல் வளர்ப்பில் வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னாங்க, காலையில் வந்து அடர் தீவனம், சாயந்தரம் வந்து பசுந்தீவனம். பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் அப்படின்னா ஆடு என்னென்ன சாப்பிடுதோ எல்லாமே கொடுக்கலாம். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி நம்மளது ஒரு 5 பேபிஸ் வந்து லெட்டர்மெண்ட் ஆகிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் சொல்லியிருப்போம் ஒரு 7 பேபிஸ் லெட்டர்மெண்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 பேபி 4 பேபிஸ் வந்து இறந்துட்டாங்க, 2 தான் இருக்குது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த முயல் வளர்ப்பில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா வந்து சொறி நோய் வர்றது தான். அந்த சொறி நோய் வந்து தீர்க்கவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஈஸியாக தீர்த்தரலாம். இந்த முயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த சொறி பிரச்சனை வந்துச்சு. அதனால் வந்து இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேட் பண்ணாமல் இருக்கோம், இன்னும் லெட்டர்மெண்ட் பார்க்காம இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா முயலுமே லெட்டர்மெண்ட் பார்த்தாச்சு. இந்த ஒரு முயல் மட்டும் நான் லெட்டர்மெண்ட் பார்க்கல.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொறி வந்து சரியாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது நம்ம அடுத்தது மேட் பண்ணணும். சரி ஓகேன்னு ஒரு 10 நாள் போட்டும், ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொறி பிரச்சனையை வந்து நான் எப்படி சரி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான மருந்து ஹைடெக்கில் பார்த்தீங்கன்னா ஐவர்மேட்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்தோனையுமே சூப்பரான ரிசல்ட்டு, எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு வந்து 1 ml. இது வந்து பார்த்திங்கன்னா முயல் ஒரு 2 கிலோ வந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ml ஒரு 3 நாள் ரெகுலராக தொடர்ந்து கொடுத்தேன். காதில் இருந்த சொறி மூக்குக்கிட்ட இருந்தது. ஃபஸ்ட்டு மூக்குக்கிட்ட தான் சொறி ஆரம்பிக்கும், மூக்கும் காதுக்கிட்ட தான் ஆரம்பிக்கும், இல்லை காலில் ஆரம்பிக்கும். இவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலில் ஆரம்பிச்சிச்சு, மூக்குக்கிட்டே ஆரம்பிச்சிச்சு. நம்ம பார்த்தோன்னே கொடுத்தோம். இந்த மருந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ரிசல்ட். உடனே ஒரு 10 நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முயல் ரெடி ஆயிருச்சு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இது இல்லாமல் இது வந்து என்ன வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது லிட்டர்மெண்ட் ஆகும்போது ஃப்ரெண்ட்ஸ் கீழே போட்டுச்சுன்னா, இந்த மாதிரி இந்த கம்பி சைஸில் கீழே போட்டுச்சு அப்படின்னா குட்டியோட கால் மாட்டி இதாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ப்ரீடர் பாக்ஸு. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பலகையில் நார்மலாக வச்சுருப்பாங்க. ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக முடிச்சிட்டோம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வச்சுருந்தாரு. நானும் சரி ஓகே இதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல யூஸ். குட்டி அதிகமாக வெளியிலே வரதில்ல. அந்த ப்ரீடர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மரப்பலகையில் இருக்கிறத நம்ம வச்சோம்னா ஈஸியாக சீக்கிரம் வெளியே வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் இல்லாமல் குட்டி வெளியிலேயே வரதில்ல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று என்னென்னா, மேக்ஸிமம் உள்ளே அந்த சின்ன சின்ன கூண்டாக இருக்குது, அந்த இது இருக்கனால பார்த்தீங்கன்னா எலியோ ஏதோ ஒன்று வந்து வாய் அடியில் வச்சு கடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லா இருக்குது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த நோட்டு தான் மெயின். நீங்கள் முயல் வளர்த்துறீங்க அப்படின்னா வெறும் ஒரு நோட்டு, இந்த நோட்டு இல்லாமல் கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா லாஸ் ஆச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சேர்த்துறது எல்லாமே வந்து எழுதி வைக்காமல் விட்டுட்டோம். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் இங்கே பாருங்களேன், நம்ம எப்போ ஃபஸ்ட் மேட்டிங் பண்ணோம், எப்போ லெட்டர்மெண்ட் ஆகிருக்கு, என்ன பேபிஸு, எப்படி என்ன ஏதுன்னு நம்ம போன டைம் நான் எழுதி வைக்காமல் விட்டு, நான் இல்லாத டைம்லாம் குட்டி போட்டுருச்சு. அதுக்கு நான் உள்ள பீடர் பாக்ஸ் வைக்கல, எதுவுமே இல்லை. அது பாட்டு குட்டி போட்டு குட்டியெல்லாம் கால் மாட்டி இறந்துருச்சு. இந்த ஒரு நோட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நோட்டு இல்லாமல் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா வேஸ்ட்டாக போச்சு. ஒரு எப்படி செனை சேர்த்துணுன்னு நமக்கு தெரியாது, நம்ம விட்டோம் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியாது, அதெல்லாம் சரியாக பார்க்காம விட்டுட்டேன். முயல் வளர்த்தணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு நோட் போட்டு ஒரு கேஜ் அடித்ததுக்கப்புறம் கேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரிங் ஒன்று போடுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் இது. இப்போ அதே நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றும் வேண்டாம், இப்போ 4ஆம் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த முயலும் கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரில் நம்ம ஃப்ரீயாக விட்ருப்போம். ஓகேவாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர்.
அதே மூணாம் நம்பரில் பார்த்தீங்கன்னா எப்போ மேட் பண்ணியிருக்கோம், எப்போ பாருங்கள் குட்டி போடும் அப்படிங்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எப்போ வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எழுதியிருக்கோம். லெட்டர்மெண்ட் ஆனதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக எழுதி முறையாக பண்ணணும்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக முயல் வளர்ப்பு வந்து லாபம் தான். வேறு எந்த தொந்தரவுமே இதில் வந்து கிடையாது. ஈஸியான ஒர்க்கு தான். பாருங்கள், இப்போ நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், லாஸ்ட் டைம் உங்களுக்கே காட்டியிருப்பேன். நமக்கு எப்படி என்ன வளர்த்தணுன்னே தெரியாதப்பே பார்த்தீங்கன்னா 2 குட்டி லெட்டர்மெண்ட் ஆச்சு, 5 போட்டுச்சு. ஆனால் கால் மாட்டி இறந்து 2 தான் அதனால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அடுத்து இதே தப்பு தான் இங்கேயும் பண்ணணும். இது எப்போ செனை சேர்ந்துச்சுன்னு தெரில, நாம் பார்க்காம விட்டு 6 குட்டி என்னமோ போட்டுச்சு, 4 இறந்துருச்சு, மீதி 2 தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கரெக்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கோம். டேட்லாம் போட்டு அந்த கரெக்டாக ப்ரீடர் பாக்ஸ்லாம் வச்சு நீட்டாக ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 5 குட்டி போட்டிருக்கு, 5மே லைவில் இருக்குது. எப்படின்னு பார்க்கலாம்.